என்னோட வீடியோ பார்க்குற அனைவருக்கும் வணக்கம். இதுதான் எங்களோட அம்மா தைக்கிற புத்தக பேக். இப்படி டிசைன் போட்டு தைக்கலாம். அதே மாதிரி வேற டிசைன் போட்டு தைக்கலாம். வேற சின்னங்கள், எழுத்துக்கள் போட்டு தைக்கலாம். நீங்க சொல்ற மாதிரி தைச்சி தருவோம். இந்த துணி வேணாட்டி நிறைய கலர்கள் போட்டு தைப்போம். நீலம்னா நீலம், 3 கலர் போட்டு தைக்க சொன்னா 3 கலர் போட்டு தைப்போம். நீங்க எப்படி சொல்றீங்களோ அப்படியே தைச்சி தருவோம். நீங்க இப்ப எங்களுக்கு செய்ய வேண்டியது பேக் ஆர்டர் தந்தீங்கன்னா போதும். இப்ப நீங்க பிறந்த நாளுக்கு கொடுப்பீங்க, பரிசல் பூராக கொடுப்பீங்க, விழாக்களுக்கு கொடுப்பீங்க. அப்படி கொடுக்கக்குள்ள எங்கள்கிட்ட ஒரு ஆர்டர் தந்தீங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். நீங்க தந்த உதவியை, இந்த நீங்க செஞ்சுக்கிற உதவியை நான் மறக்க மாட்டேன். எங்கட முதல்ல எங்கட ஸ்கூல்ல எல்லாம் சாப்பாடு தந்தாங்க. இப்ப சாப்பாடு தரது இல்ல, கொரோனானால வெளியேயும் போக முடியாது, வேற ஆர்டர்கள் எடுக்க வெளியேயும் போக முடியாது. அப்ப அம்மா சில நேரம் எங்களுக்கு சாப்பாடு இல்லாட்டி அழுவா. அப்ப நாங்க எங்களுக்கு அதை பார்க்க கவலையா இருக்கும். அதனாலதான் அம்மா இந்த போன் எங்களுக்கு தந்தா. அப்ப நான் இது வச்சு நானும் அக்காவும் சேர்ந்து இந்த வீடியோவை எடுக்கிறோம். நீங்க எங்களுக்கு பேக்கோட தருவீங்கன்னு எனக்கு ரொம்ப நம்பிக்கையா இருக்கு. நம்பிக்கை உண்மையா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நீங்க உதவி செய்வீங்கன்னு நான் நினைக்கிறேன். உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுகின்றேன். கிசான்.